பிரான்சில் ஓட்டுநர்கள் தங்கள் வாகன பதிவில் உள்ள அனைத்து விவரங்களும் புதுப்பித்தல் நிலையில் உள்ளதா என்பதை சரிபார்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இல்லையெனில் சாரதிகளுக்கு நூற்று முப்பத்து ஐந்து யூரோ அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு பல கிராமப்புறங்களிலும் நகரங்களிலும் முகவரிகள் புதுப்பிக்கப்பட்ட பின்னர் உங்கள் சான்றிதழில் கொடுக்கப்பட்ட முகவரியை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவசரகால மற்றும் அஞ்சல் சேவை பணிகளை எளிதாக மேற்கொள்ள முகவரிகளை நவீனமயப்படுத்துவது முக்கியமாகும். மேலும் அனைத்து வீதிகளுக்கும் ஒரு பெயரும் வீதிகளில் உள்ள வீடுகளுக்கு ஒரு எண்ணும் வழங்கப்பட்டது. புதிய முகவரி அனைத்து ஆவணங்களிலும் வைக்கப்பட வேண்டிய அவசியமில்லை என்றாலும் மாற்றத்தை பிரதிபலிக்க குடியிருப்பு அட்டைகளை புதுப்பிக்க வேண்டிய அவசியமில்லை என்ற போதிலும் புதிய தகவல்கள் உங்கள் வாகன பதிவில் சரியாக காட்டப்பட வேண்டும். நீங்கள் ஒரு சோதனைக்காக நிறுத்தப்பட்டு தகவல் சரியாக இல்லாவிட்டால் போலீசார் உங்களுக்கு அபராதம் விதிக்கலாம். உங்கள் வாகன பதிவில் முகவரியை நீங்கள் முதலில் மாற்றவில்லை என்றால் அதை இப்போது புதுப்பிக்க வேண்டும். அதிகாரப்பூர்வ பிரான்ஸ் வலைத்தளம் மூலம் இந்த ஆன்லைனில் செய்யலாம். உங்கள் புதிய முகவரியை சுட்டிக்காட்டுவதற்கு உங்கள் ஆவணத்தில் இணைக்க ஒரு ஸ்டிக்கர் உங்களுக்கு அனுப்பப்படும். இதனை இலவசமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் உங்கள் முகவரியை மாற்றுவது இது நான்காவது முறை இல்லை என்றால் இந்த விடயத்தில் நீங்கள் ஒரு புதிய அட்டைக்கு இரண்டு தசம் ஏழு ஆறு யூரோ செலுத்த வேண்டும்.